திருநீறு அணியும் பெருமாள் திருக்கண்ணங்குடியில் ஓர் அபூர்வ தரிசனம். அரியும் சிவனும் ஒன்று என்பதற்கு சான்றாக 108 திவ்ய தேசங்களில் எங்குமே காண முடியாத ஓர் அதிசயம் நம் தமிழகத்தின் திருக்கண்ணங்குடி திருத்தலத்தில் அரங்கேறுகிறது. பொதுவாக பெருமாள் கோவில்களில் திருமண் நாமம் சாற்றுவதுதான் மரபு. ஆனால் நாகப்பட்டினம் அருகே உள்ள இந்த தலத்தில் அருள்மிகு லோகநாத பெருமாள் திருநீறு விபூதி அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் திருநீரணி விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த தரிசனத்தின் சிறப்புகள்: அபூர்வ கோலம். உபரிசரவசு மன்னனுக்காக பெருமாள் காட்சியளித்த இந்த வைபவத்தின் போது அவர் நெற்றியில் திருநீறு தரித்து சைவ வைணவ ஒற்றுமையை உலகிற்கு பறைசாற்றுகிறார். நேரத்தின் முக்கியத்துவம். இந்த விபூதி அலங்காரமானது நாள் முழுவதும் இருப்பதில்லை. சரியாக 3.75 நாழிகை மட்டுமே பெருமாள் இந்த அபூர்வ கோலத்தில் இருப்பார். இந்த குறுகிய காலத்தில் அவரை தரிசிப்பது பெரும் பேறாக கருதப்படுகிறது. பக்தர்களின் மரபு. இந்த விழாவின் போது கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் விபூதி அணிந்தே வர வேண்டும் என்று இந்த தலத்தின் தனி சிறப்பான ஐதீகம். கை கட்டிய கருடன். எங்கும் காண முடியாத வகையில் இந்த கருடாழ்வார் கைகளை கட்டிக்கொண்டு பணிவுடன் காட்சியளிக்கிறார். மத நல்லிணக்கத்திற்கும் ஒற்றுமைக்கும் இலக்கணமாக திகழும் இந்த திருநீறு அணியும் பெருமாளை தரிசிக்க வாழ்நாளில் ஒரு முறையாவது திருக்கண்ணங்குடி சென்று வருவோம். அருள்மிகு லோகநாத பெருமாள் திருக்கோவில், கண்ணங்குடி, திருக்கண்ணங்குடி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.